ஓம் சாந்தி. एकता और विश्वास की विशेषता द्वारा सफलता संपन्न बनो. ஒற்றுமை மற்றும் நம்பிக்கையின் விசேஷத்தன்மை மூலமாக வெற்றி நிறைந்தவராக ஆகுங்கள். जैसे बाप ने आप सबको कोने कोने से ढूंढकर निकाल लिया। अनेक वृक्षों की डालियां अब एक ही चंदन का वृक्ष हो गया. தந்தை உங்களை ஒவ்வொரு மூலையிலிருந்தும் தேடியெடுத்து கண்டுபிடித்திருக்கிறார். அநேக மரங்களின் கிளைகள் இப்போது ஒரே சந்தன மரத்தின் கிளையாகிவிட்டீர்கள். लोग कहते हैं दो चार माताएं भी एक साथ इकट्ठी नहीं रह सकती और आप माताएं सारे विश्व में एकता स्थापन करने के निमित्त हो। यही आपकी आपसी एकता बाप की प्रत्यक्षता करेगी. உலகில் மக்கள் இரண்டு தாய்மார்கள் கூட ஒன்றாக இருக்க முடியாது என்று கூறுகிறார்கள். ஆனால் தாய்மார்களாகிய நீங்கள் முழு உலகிலும் ஒற்றுமையை படைப்பதற்கு நிமித்தமாகிவிட்டீர்கள். உங்களது இந்த ஒற்றுமைதான் தந்தையை வெளிப்படுத்தும். ஓம் சாந்தி.